Tamilaga Vettri Kazhaga கொடியுடன் இளைஞரின் சாகசம், அதிர்ச்சியில் உறைய வைக்கும் வீடியோ. தலைவர் விஜயின் அரசியல் வருகை அரசியலில் நாட்டமில்லாத இளைஞர்களையும் இன்று அரசியல் பேச வைத்துள்ளது. இளைஞர்கள் படையே இன்று தளபதிக்கு ஆதரவாக அவருக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. தலைவர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடியும் பாடலும் மக்கள் மனதில் சென்று பதிந்துள்ளது. கட்சி தொடங்கிய இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே தமிழக வெற்றி கழக கொடியை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்திய பெருமை இளைஞர்களையே சேரும். மக்கள் அதிகமாக கூடும் இடங்களான மெரினா பீச், கோவில் திருவிழாக்கள், கிரிக்கெட் ஸ்டேடியம், திரையரங்குகள் என அனைத்து இடங்களிலும் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு பிரபலப்படுத்தியிருந்தனர். இளைஞர்கள் எந்த கொண்டாட்டங்களில் ஈடுபட்டாலும் அங்கே தமிழக வெற்றி கழக கொடி நிச்சயம் இடம்பெறும். தற்போது இளைஞர் ஒருவர் தமிழக வெற்றி கழக கொடியை பிடித்தபடி உயிரை பணயம் வைத்து சாதனையில் ஈடுபட்டுள்ளார். டிராவலிங் மற்றும் ட்ரக்கிங்கில் ஆர்வமுள்ள இளைஞர் ஒருவர் தமிழக வெற்றி கழக கொடியை பிடித்தபடி மகாராஷ்டிராவில் உள்ள ஜீவிதன் என்ற உயரமான மலையிலிருந்து கீழிறங்கி சாதனை புரிந்துள்ளார். இந்த இளைஞரின் வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களையே கலக்கி வருகிறது. இளைஞரின் செயலை பலரும் பாராட்டினாலும் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் சாகசத்தில் இளைஞர் ஈடுபட்டதை எண்ணி சிலர் அதிர்ச்சியும் அடைந்துள்ளனர்.